பாருங்கள், மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த சம்மருக்கு நம்ம கஞ்சி குடிக்கும்போது, இந்த லைட்டு நீர் ஆகாரம் எடுத்துக்கும் போது இது சைட் டிஷ்ஷாக இருந்ததுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து பறித்த மாங்காவை எடுத்துக்கலாம். அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நான் எங்கள் ஊருக்கு போயிருந்தேன். அங்கேருந்து ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்த மாங்காய் இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் கட் பண்ணி இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இப்போது மிளகாத்தூள், சக்தி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன், அது போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வறுக்கறதுக்கு எடுக்கணும். அப்புறம் வெந்தயம், இது ரெண்டும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொரியணும். ஹீட்டில் பட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். அதோட மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை மிக்சியில் ஆற வச்சு மிக்சியில் போட்டு பொடியாக்கிக்கோங்க. இப்போது மாங்காவை மிளகாவோட நல்லா குலுக்கி எடுத்து வச்சிட்டோம். இப்போது நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா அந்த எண்ணெயில் பொரியட்டும். இப்போது அந்த மாங்காய் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. அந்த எண்ணெய் பிடிச்சி அந்த மசாலா பிடிச்சி அந்த மசாலாவோட மிளகாயோட பச்சை மணமெல்லாம் போய் அந்த எண்ணெயோடு நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க கடுகு வெந்தயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட மணம் இதோட ஆட் ஆகும்போது, இந்த பவுட்ரோட ஸ்மெல்லு ஆட் ஆகும்போது பக்காவாக இருக்கும். பயங்கர ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.